கடகம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது தை மாத ராசி பலன் 2026. இந்த பலன்கள் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு தை மாதம் சிந்தனை, பயணம், உறவுகள் மற்றும் தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் மாதமாக இருக்கும். இந்த மாதம் எதையும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட வேண்டிய காலமாகும். சூரியன் ஏழாம் இடம். சூரியன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய பேச்சு நிதானமாகவும் தெளிவாகவும் இருக்கும். அதிகமாக பேசாமல் தேவையான இடத்தில் சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவதால் மற்றவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். வெளியூர் பயணங்கள், அதிலும் தொழில் அல்லது குடும்பம் சார்ந்த பயணங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். செவ்வாய் ஏழாம் இடம். செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருப்பதால் உலகியல் நடவடிக்கைகள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் உருவாகும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். அவசர முடிவுகளை தவிர்த்து திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த குழப்பங்களை எளிதாக சமாளிக்க முடியும். புதன் ஏழாம் இடம். புதன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் பணிகளில் உங்களுடன் இணைந்து செயல்படுபவர்கள் குறித்து தெளிவான புரிதல் உண்டாகும். யாரை நம்ப வேண்டும், யாரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு தெளிவாக புரியும். தை 15க்கு பிறகு புதன் எட்டாம் இடம். தை 15 முதல் புதன் எட்டாம் இடத்திற்கு செல்லுவதால் நெடுந்தூர வாகன பயணங்களில் மிகுந்த கவனம் தேவை. வேகமாக ஓட்டுவது, அவசரமாக முடிவெடுப்பது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சுக்கிரன் ஏழாம் இடம். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணைவருடன் மகிழ்ச்சியான பயணங்கள் அமையும். திருமண வாழ்க்கையில் புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். தை 24க்கு பிறகு சுக்கிரன் எட்டாம் இடம். தை 24க்கு பிறகு மறதி தொடர்பான சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அதே நேரத்தில் அந்த பிரச்சனைகள் மெதுவாக நீங்கும். முக்கிய விஷயங்களை எழுதிக் கொள்வது மிகவும் நல்லது. குரு 12ஆம் இடம். குரு 12ஆம் இடத்தில் இருப்பதால் வெளியூர் அல்லது வெளிநாடு சார்ந்த பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சனி எட்டாம் இடம். சனி எட்டாம் இடத்தில் இருப்பதால் உணர்ச்சி வேகத்தை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். அவசர கோபம் உங்களை பின்னடைவு செய்யலாம். ராகு எட்டாம் இடம். ராகு எட்டாம் இடத்தில் இருப்பதால் கூட்டாளிகள், பங்குதாரர்கள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற சந்தேகங்களை தவிர்க்கவும். கேது இரண்டாம் இடம். கேது இரண்டாம் இடத்தில் இருப்பதால் எதிலும் எளிமையாக செயல்படுவீர்கள். பேச்சிலும் செலவிலும் அளவோடு இருப்பது நல்லது. வழிபாடு பலன். இந்த தை மாதத்தில் கருப்பராயனை வழிபடுதல் மிகுந்த நன்மையை தரும். தொழில் தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் குறையும், மன தைரியம் அதிகரிக்கும். நிறைவு செய்தி. கடகம் ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் நிதானம், பொறுமை, புரிதல் இந்த மூன்றையும் கடைபிடித்தால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Like செய்யவும், Share செய்யவும், Subscribe செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி.